இன்றைக்கி அதுக்கு நெக்ஸ்ட் லெவலில் ராபர் படம், கோடியில் ஒரு படம் பண்ண டைமில் ராபர் படத்துக்கு ஒன்லைன் சொன்னார். எனக்காகவும் அவரோட கோ டைரக்டர் மிஸ்டர் பாண்டிக்காகவும் எழுதப்பட்ட கதை தான் ராபர். மார்ச் 14 உலகமெங்கும் வருது. கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சக்தி எனக்கு நான் thanks சொல்லணும். இப்படி இருந்தால் ராபர் படத்தை இப்படி போய் நிறுத்தியிருக்கிறாரு. நான் எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக நான் போக 4-5 ஊருக்கு போய் பார்த்தேன். எங்கே போனாலும் பேனர்ஸ், கட் அவுட்ஸ், ப்ரொமோலாம் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கிறாரு. லவ் யூண்ணா. ரொம்ப அண்ணன் வந்து சின்ன சின்ன படம் பெரிய படம்னு பார்க்காம நல்லா படத்துக்கு.
இயக்குனர் SM Pandi இயக்கத்தில் கவிதா தயாரிப்பில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ராபர். இந்த படத்துல சத்யா, ஜெயபிரகாஷ், தீபா மற்றும் பலர் நடித்திருக்காங்க. ராபர் படத்தினுடைய இசை வெளியீட்டு விழா சமீபத்துல நடந்திருக்கு.
அதாவது கவிதா வந்து என்கிட்ட வந்தப்போ சின்ன பொண்ணு, ஆனால் அதுக்கிட்ட இருந்த துடிப்பு, அதனுடைய ஸ்பீட், அதாவது சுறுசுறுப்பு, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு வேறு லெவலுக்கு போக வேண்டிய ஆள் இங்கே இருக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிறது உண்டு. அதுக்கப்புறம் அது ஒவ்வொரு துறையாக மாறி பத்திரிகையாளராகி, தொகுப்பாளராகி, சென்சார் போர்டு மெம்பராகி, இன்னைக்கு வந்து ஒரு தயாரிப்பாளராக வந்து நிற்கிறது வந்து ஒரு ஃபாதர் லெவலில் நான் ரொம்ப ஃபீல் பண்ணுறேன். கங்க்ராச்சுலேஷன் கவிதா. இது வந்து எல்லா பெண்களுக்கும் ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு விஷயம். இந்த ட்ரெய்லரை பார்த்தோம், very impressive. Impress film makers ஒரு இம்ப்ரெசிவான ட்ரெய்லர் பண்ணியிருக்காங்க. நல்ல கேமரா, நல்ல எடிட்டிங், நல்ல மியூசிக், நடித்த சத்யா, இவங்க கூட நடித்த எல்லாரும், இவங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ரெண்டாவது, இதில் வந்து இந்த படத்தை வந்து சக்தி ஃபிலிம் ஃபேக்ட்ரி ரிலீஸ் பண்ணுறேன்னு சொன்னாங்க. அவர் நார்மலாக வந்து எல்லா படத்தையும் வாங்கி ரிலீஸ் பண்ண மாட்டார். அந்த படத்தில் ஏதாவது கண்டென்ட் இருக்கணும், ஏதாவது விஷயம் இருக்கணும், வியாபார ரீதியாக அது மிகப்பெரிய வெற்றி அடையும் அப்படின்னு தோணுனா மட்டும்தான் அந்த படத்தை பண்ணுவார். அந்த லெவலில் இந்த படத்தை அவர் பண்ணியிருக்காருன்னா அந்த படத்தில் வந்து கண்டென்ட் அதை வந்து விரும்பி அவர் ரிலீஸ் பண்ணுறாரு. அவர் நினச்ச மாதிரி அந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும். கவிதா வந்து கண்டினியூஸாக படங்கள் பண்ணணும். நிறைய பேர் கவிதா சொன்ன மாதிரி நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு, சின்ன தயாரிப்பாளருக்கு உதவி பண்ணணுங்கிற ஒரு எண்ணம் வந்து நல்ல எண்ணம். தானு சார் இருக்கார் இங்கே, நிறைய சின்ன ப்ரொடியூசர்ஸ்க்கெலாம் நிறைய ஹெல்ப் பண்ணுறவர். கவிதாவுக்கு சின்ன வயசில் நிறைய படங்களுக்கு தொகுப்பாளராக சான்ஸ் கொடுத்தவர். அதே மாதிரி ஒரு இன்ஸ்பைரிங் டைரக்டர், ஆக்டர் யாருன்னா பாக்கியராஜ் சார். நாங்களாம் சின்ன வயசில் அவருடைய படங்களை பார்த்து இன்ஸ்பயர் ஆனது உண்டு.
அவங்கெல்லாம் இங்கே வந்து கவிதாவுக்கு வாழ்த்த வந்திருக்காங்கன்னா கவிதா மேலே உள்ள ஒரு பிரியம். அதே மாதிரி அம்பிகா, அடுத்தது ரம்பா, இவங்கெல்லாம் வந்து கவிதாவோட ட்ராவல் பண்ண நல்ல நல்ல உள்ளங்கள். இவங்களுக்கெல்லாம் நான் thanks சொல்லிக்கிறேன். கவிதா மேலும் மேலும் நிறைய படங்கள் எடுத்து நல்ல கதைகளை சின்ன படமாகவே எடுக்கட்டும், பெரிய படங்கள் எடுக்க வேண்டாம். அந்த படங்களை வெற்றி அடைய செய்கிறதுக்கு சக்தி இருக்கு அவரு கூடிய. அந்த சக்தியை உபயோகப்படுத்தி பெரிய படங்களாக்குங்க. அப்புறம் நீங்கள் வந்திருக்கிற இடம் வந்து பத்திரிகை உலகம். அவங்க உங்களை கைவிட்டுற மாட்டாங்க. நல்லா இருக்கிற விஷயங்களை மட்டும்தான் நல்லா இருக்குன்னு எழுதுகிறவங்க. இந்த படம் கண்டிப்பாக நல்லா இருக்கும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கை. அதை வந்து பெரிய லெவலுக்கு கொண்டு போகிறது உங்கள் கையில் இருக்குது. உங்கள் எல்லாருக்கும் நான் அட்வான்ஸ் thanks சொல்லிக்கிறேன். இந்த ஃபங்க்ஷனுக்கு என்னை அழைத்து இங்கே உங்களோடு இருக்க வைத்ததற்கு ரொம்ப மகிழ்ச்சி, நன்றி. Thank you.
நான் பாலுமகேந்திரா செட்டப் ஆக்டிங் கற்றுக்கிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் நிறையா சினிமா கம்பெனியில் ஏறி இறங்கியிருக்கிறேன். சரியானபடி எனக்கு வாய்ப்பு வரல. அப்புறம் கவிதாக்கா வந்து எனக்கு சின்ன வயசில் டியூஷன், ஸ்கூல், காலேஜ் எல்லாமே அக்கா தான் சேர்த்து விட்டாங்க. சினிமாலேயும் அவங்க தான் பாலுமகேந்திரகிட்ட சொல்லி அவரோட ஸ்டூடெண்ட்டாக என்னை வந்து இன்ட்ரோ பண்ணாங்க. அதே கவிதாக்கா தான் வந்து ஆனந்தன்ட்ட கூட்டி போய் என்னோடய தம்பி ஏதாவது உன் படத்தில் யூஸ் பண்ண முடிஞ்சால் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்படி கிடைச்ச நட்பு தான் ஆனந்தன் எனக்கு. இன்றைக்கி வந்து என்னோடய பிரதராக எனக்கு வந்து மெட்ரோவில் ஒரு நல்ல ஒரு நெகட்டிவ் ஷேடில் ஒரு ரோல் கொடுத்துருந்தாரு. இன்றைக்கி அதுக்கு நெக்ஸ்ட் லெவலில் ராபர் படம், கோடியில் ஒரு படம் பண்ண டைமில் ராபர் படத்தில் ஒன்லைன் சொன்னார். எனக்காகவும் அவரோட கோ டைரக்டர் மிஸ்டர் பாண்டிக்காகவும் எழுதப்பட்ட கதை தான் ராபர். மார்ச் 14 உலகமெங்கும் வருது. கண்டிப்பாக பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சக்தி எனக்கு நான் thanks சொல்லணும். இப்படி இருந்தால் ராபர் படத்தை இப்படி போய் நிறுத்தியிருக்கிறாரு. நான் எல்லா தமிழ்நாடு ஃபுல்லாக நான் 4-5 ஊருக்கு போய் பார்த்தேன். எங்கே போனாலும் பேனர்ஸ், கட் அவுட்ஸ், ப்ரொமோலாம் சூப்பராக பண்ணிகிட்டு இருக்கிறாரு. லவ் யூண்ணா. ரொம்ப அண்ணா வந்து சின்ன சின்ன படம் பெரிய படம்னு பார்க்காம நல்லா படத்துக்கு அவரோட ஆதரவு தெரிவிச்சிட்ருக்கிறாரு. இன்றைக்கி வரைக்கும் நம்ம பார்த்துட்ருக்குறோம். சக்தி அண்ணா கிடைச்சது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதம். Thanks சக்தி அண்ணா. கடைசியாக சினிமாவில் வந்து எனக்கு வீட்டில் பல எதிர்ப்புகளையும் தாண்டி வீட்டில் நிறைய பேர் சினிமாவுக்கு போகக்கூடாதுன்னு இப்போ வரையும் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. அந்த நேரத்தில் என்னோடய அண்ணன் தான் வந்து எனக்கு இங்கே நிற்கிறதுக்கு காரணம் என் அண்ணன். நான் என்னை இங்கே நிற்க வச்சுட்டு அங்கே உட்காந்து வேடிக்கை பார்த்துட்ருக்கிறாரு. ஸோ என் பிரதருக்கு இந்த நேரத்தில் கார்த்தியன் எனக்கு வந்து நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன்.
March 14 release ஆகுது. கண்டிப்பாக எல்லாம் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். ப்ரெஸ் மீடியாவுக்கு ரொம்ப நன்றி, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you.
கண்டு நேசிக்கிறவனை விட காணாமல் நேசிக்கிறவன் பாக்கியவான்வாங்க. ஸோ அந்த மாதிரி இவங்க பண்ண ஒவ்வொரு பாடல்களும் படங்களும் சுச்சுவேஷன்ஸ் அந்த ஆக்டிங் எல்லாமே சின்ன வயசுலேருந்து எங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு இன்ஸ்பைரேஷனான ஒரு moments. And very blessed to be in this stage. Thank you for coming. And அதே மாதிரி இந்த ஒரு படத்துக்கு அவ்வளோ சப்போர்ட் பண்ணி ரிலீஸ் பண்ணுற சக்தி அண்ணாக்கும் நன்றி. கவிதா மேம் வந்து எங்கள் உடன்பிறவா சகோதரி. அவங்களுடைய பண்ண ஒரு ஃபஸ்ட்டு ஷார்ட் ஃபிலிமில் எனக்கு மியூசிக் சான்ஸ் கொடுத்துருந்தாங்க. அண்ட் then நான் பண்ண மொதல் படத்துலேருந்தே அவங்க தான் பெரிய படம் சின்ன படம் இந்த மாதிரியான எந்த ஒரு பாகுபாடு இல்லாமல் அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்தவங்க. அண்டு அவங்களுக்கும் இயக்குனர் பாண்டி மற்றும் ஆனந்த் கிருஷ்ணா அவர் ரொம்ப லாங் ஃப்ரெண்ட் அவர். ஸோ அவருக்கும் நன்றி. அண்டு என் பாட்டுக்காக உங்களுடைய கமெண்ட்ஸ் அண்ட் எல்லாத்தையும் கொடுங்க. அண்டு இன்னைக்கு சிம்போனி ரிலீஸ் பண்ணுற ராஜா சாருக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா நான் வந்து லைவ் ஆர்கெஸ்ட்ராலேருந்து வாசிச்சிருக்கேன். நியர் அபவுட் ஒரு 2000 கச்சேரி மேலே வாசிச்சிருப்பேன் சின்ன வயசுலேருந்து, ரொம்ப யங் ஸ்டேஜ்லேருந்து played. And I live with Raja sir song தான். அவருடைய பாடல் தான் என் காதில் எல்லாமே ஒலிச்சிருக்கும். ஒரு நியர் அபவுட் ஒரு 20 வருஷமாக ஸ்டேஜில் இருந்தது. அண்ட் இந்த நாளில் அவருடைய சிம்போனி ரிலீஸ் பண்ணுறது very blessed. And thank you. All great success and all great success for our team. Thank you so much.